அகங்காரத்திரயத்திலிருந்து இந்த மூன்றும் ராஜசிகம் தாமசிகம் அப்படிங்கிறதான இந்த மூன்று வகையான அகங்காரத்திலிருந்து இப்போ srishti கிரமத்தை சொல்றார். முதல்ல சப்த தன்மாத்திரை வந்தது. அந்த சப்த தன்மாத்திரையிலிருந்து ஆகாசம் வந்தது. இந்த சப்த தன்மாத்திரையோடு கூடியதான ஆகாசம் அதுக்கு அடுத்த தன்மாத்திரையாக இருக்கக்கூடியதான ஸ்பர்ஷ தன்மாத்திரையை உற்பத்தி பண்ணிட்டு, அந்த ஸ்பர்ஷ தன்மாத்திரையிலிருந்து அந்த ஸ்பர்ஷ தன்மாத்திரை அப்படின்னாக்க கீழே இருக்கக்கூடியதான யாதொரு சப்த தன்மாத்திரம் உண்டோ அந்த சப்த தன்மாத்திரத்தோடு கூடியதான ஆகாசத்தினாலே உற்பத்தி பண்ணப்பட்டதான ரச தன்மா இது ஸ்பர்ஷ தன்மாத்திரம், அதுல இருந்து வாயு வந்திருக்கு. இப்ப வாயுவிலிருந்து அடுத்ததாக இருக்கக்கூடிய ரூப தன்மாத்திரம் வருது. அந்த ரூப தன்மாத்திரையிலிருந்து அக்னி வருது. அந்த அக்னி தன்மாத்திரையிலே அக்னியிலிருந்து கந்த தன்மாத்திரம் வருது. கந்த தன்மாத்திரையிலிருந்து பிருத்திவி வருது. அதனால இப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதான பூதமும் அதனுடைய தன்மாத்திரையினுடைய தன்மையும் இவைகள் கடைசி வரைக்கும் வரும். ஆகாசம், ஆகாசத்துல அதனுடைய குணமா இருக்கக்கூடியது சப்தம் மாத்திரம். அதுக்கு அடுத்தது வந்திருக்கக்கூடியது வாயு. அதுல வாயுல ஸ்பர்ஷ தன்மாத்திரைங்கிறதுனால ஸ்பர்ஷம்ங்கிறது விசேஷ குணமா இருக்கும். அதுக்கு அடுத்தது அதுல இருந்து தோன்றி இருக்கக்கூடியது அக்னி. அந்த அக்னியில ரூபம்ங்கிறதுனால சக்ஷுஷினாலே உணரக்கூடிய ரூபம்ங்கிறதான குணம் இருக்கும். அதுல இருந்து வந்திருக்கக்கூடியது ரசம். அந்த ரசம்ங்கிறது ரச நாக்குங்கிறதான இந்திரியத்தினால கிரகிக்கப்பட வேண்டியதான ரசம். அதுல இருந்து வந்திருக்கக்கூடியது பிருத்திவி. அதுல கந்தங்கிறதான விசேஷ குணம் இருக்கும். அப்போ வேதம் ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னிஹி அக்னேராபஹ அத்ய பிருத்திவி அப்படின்னு சொல்லிட்டுன்னா வெறும் ஆகாசத்தில இருந்துன்னு எடுத்துக்கல. எப்படி எடுத்துக்கிறா பெரியவாள்னா, அதனுடைய தன்மாத்திரையோடு கூடியதான ஆகாசத்திலிருந்து வாயு வந்தது. அந்த ஸ்பர்ஷ தன்மாத்திரையை கொண்டிருக்கக்கூடியதான கீழே இருக்கக்கூடிய தன்மாத்திரையோட கூட, அதாவது சப்த தன்மாத்திரையோடு கூடிய ஆகாசத்தோடு கூடியதான ஸ்பர்ஷ தன்மாத்திரையோடு கூடி இருக்கக்கூடிய வாயு, அப்புறம் இந்த தன்மாத்திரைகளோட கூடிய அந்த பூதங்களோடு கூடி இருக்கக்கூடிய வாயுவிலிருந்து அடுத்ததாக ரூப தன்மாத்திரை வந்து, இப்படிப்பட்ட ரூப தன்மாத்திரையிலிருந்து அக்னி வந்தது. இப்படிப்பட்டதான அக்னி தன்மாத்திரையிலிருந்து அக்னி பூதத்திலிருந்து ரச தன்மாத்திரை வந்து, அதுல இருந்து ஜலம் வந்து, அதுல இருந்து கந்த தன்மாத்திரை வந்து, அதுல இருந்து நமக்கு பஞ்சபூதங்கள் வந்திருக்கு. இதுதான் srishti கிரமம். இது ரொம்ப சுலபமானது. அந்த அந்த தன்மாத்திரை தன்மாத்திரையினுடையதான பூதம் அப்படியே ஒவ்வொன்றா ஆகாசம், வாயு, அதுக்கப்புறமா அக்னி, அதுக்கப்புறமா ஜலம், அதுக்கப்புறமா பிருத்திவி அப்படிங்கிறதாக தோன்றியது. இத ஸ்பஷ்டமா மைத்ரேயர் மெதுவா கிளாஸ் நடத்துற மாதிரி சொல்றார்.